தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தை கட்சி மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆகிய இரண்டு கட்சிகளுக்கு பதிலாக புதிதாக சேர்க்கப்படும் இரண்டு கட்சிகள் என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். திமுக கூட்டணியில் இரண்டு பாராளுமன்ற தேர்தல், ஒரு சட்டசபை தேர்தல், உள்ளாட்சி தேர்தல்களில் திமுகவுடன் விடுதலை சிறுத்தை கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி கூட்டணி அமைத்து போட்டியிட்டுள்ளது. விடுதலை சிறுத்தை கட்சிக்கு இரண்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள், நான்கு சட்டசபை உறுப்பினர்கள் உள்ளார்கள். தமிழக வாழ்வுரிமை கட்சிக்கு ஒரு சட்டமன்ற உறுப்பினர் உள்ளார். இந்த சூழ்நிலையில் திமுக கூட்டணிக்கு விடுதலை சிறுத்தை கட்சி தலைவலியை கொடுத்து வருகிறது. அதே நேரத்தில் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் திமுகவை எதிர்த்து கண்டன குரல் கொடுத்து வருகிறது. இரண்டு கட்சிகளும் திமுகவுக்கு தொல்லை கொடுத்து வருவதால் இரண்டு கட்சிகளையும் திமுக கூட்டணியிலிருந்து நீக்க விடுதலை சிறுத்தை கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆகியவற்றை நீக்க முடிவு செய்ய திமுக கூட்டணி திமுக தலைவர் முடிவு செய்துள்ளார். இந்த சூழ்நிலையில் விடுதலை சிறுத்தை கட்சி மற்றும் தமிழக வாழ்வுரிமை கட்சியை வெளியேற்றிவிட்டால் அந்த வாக்குகளை சமாளிப்பதற்காக புதிதாக இரண்டு கட்சிகளை கொண்டு வர திட்டமிட்டுள்ளார். அதாவது ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சி. டாக்டர் ராமதாஸ் திமுகவுக்கு ஆதரவாக பேசி வருவதால் மு க ஸ்டாலின் பாட்டாளி மக்கள் கட்சி டாக்டர் ராமதாஸ் அணியை திமுக கூட்டணியில் இணைக்க முயற்சி செய்து வருகிறார். ராமதாசும் அதற்கு பச்சை கொடி காட்டியுள்ளார். ஆகவே திமுக கூட்டணியில் டாக்டர் ராமதாஸ் இணைவது உறுதி செய்யப்பட்டுள்ளது. திமுக கூட்டணியில் பாட்டாளி மக்கள் கட்சி இணைவதால் விடுதலை சிறுத்தை கட்சி பாமக கூட்டணியில் இணைவதால் விடுதலை சிறுத்தை கட்சி திமுக கூட்டணியிலிருந்து வெளியேற முடிவு செய்துள்ளது உறுதியாகியுள்ளது. ஏனென்று சொன்னால் அதன் தலைவர் திருமாவளவன் பல கூட்டங்களில் கூறியுள்ளார், பாமக பாஜக இருக்கும் இடத்தில் விடுதலை சிறுத்தை கட்சி இருக்காது என்று கூறியுள்ளார். தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சி திமுக கூட்டணியில் இணைய உள்ளதால் விடுதலை சிறுத்தை கட்சி தானாகவே திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதே சூழ்நிலையில் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு எதிரான கட்சி தான் தமிழக வாழ்வுரிமை கட்சி. பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து பிரிந்துதான் தமிழக வாழ்வுரிமை கட்சி தொடங்கப்பட்டது. கடந்த சட்டசபை தேர்தலில் பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுக கூட்டணியில் இருந்த காரணத்தினால் பாட்டாளி மக்கள் கட்சி வாக்குகளை பிரிப்பதற்காக தமிழக வாழ்வுரிமை கட்சியை திமுக கூட்டணியில் மு க ஸ்டாலின் இணைத்தார். ஆனால் அந்த பாட்டாளி மக்கள் கட்சியை திமுக கூட்டணிக்கு வருவதால் தமிழக வாழ்வுரிமை கட்சியும் திமுக கூட்டணியில் இருக்காது, அதுவும் வெளியேறிவிடும். ஆக விடுதலை சிறுத்தை கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி இரண்டு கட்சிகளுக்கும் பதிலாக பாட்டாளி மக்கள் கட்சியை கூட்டணியில் இணைக்க மு க ஸ்டாலின் முடிவு செய்துள்ளார். கூடுதலாக வட மாவட்டங்களில் வாக்குகளை கவர்வதற்காக தேமுதிகவையும் அதை இணைக்க முடிவு செய்துள்ளார். ஆக திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தை கட்சி, தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆகியவை இரண்டும் வெளியேறுவது உறுதியாகியுள்ளது.